தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். சந்தன பொட்டழகி, சாந்தி தரும் பேரழகி, சந்தன பொட்டழகி, சாந்தி தரும் பேரழகி, குங்கும பொட்டழகி, கூட நானும் வந்திடவாம். குங்கும பொட்டழகி, கூட நானும் வந்திடவாம். சந்தன பொட்டழகி, சாந்தி தரும் பேரழகி, குங்கும பொட்டழகி, கூட நானும் வந்திடவாம். பட்டு சேலை எடுத்து கட்டி பக்குவமா நீயும் கொடுத்தி, பக்கு சேலை எடுத்துடுத்தி பக்குவமாய் நீயும் கட்டி, பாதையில வார பொண்ணே பார்த்து நானும் வந்திடவாம். பாதையில வார பொண்ணே பார்த்து நானும் வந்திடவா. சட்டை நல்ல சிலுக்கு சட்டை, சட்டை நல்ல சிலுக்கு சட்டை, சில்லுன்னு போட்டுக்கிட்டு சிட்டு போல வாரவளே சீக்கிரமா வந்திடடி. சிட்டு போல வாரவளே சீக்கிரமா வந்திடடி. வண்ண வண்ண ஆடை கட்டி, வண்ண வண்ண ஆடை கட்டி, வடிவழகி நீயும் வாடி, காந்த நில கண்ணழகி, கண்டுகொள்ள மனங்குழையோம், கண்டுகொள்ள மனம் எங்களையோம். சந்தன பொட்டழகி, சாந்தி தரும் பேரழகி, சந்தன பொட்டழகி, சாந்தி தரும் பேரழகி, குங்கும பொட்டழகி, கூட நானும் வந்திடவாம். குங்கும பொட்டழகி, கூட நானும் வந்திடவாம்.